ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் புதிதாக வந்து சேர்ந்த சேவார்த்திகளுள் ஒருவரான ராமசுவாமி ஐயரின் நீண்ட நாள் வயிற்று வலியும் தூக்கமின்மையும் ரமண மகரிஷி ஐயாவின் கருணையால் முற்றிலும் குணப்படுத்தப்பட்டு உடல் புது தெம்பு பெற்றதை சிவப்பிரகாசம் பிள்ளையிடம் சொல்லி மகிழ்ந்ததையும், மேலும் நான் யார் நூலின் சாராம்சத்தை ராமசுவாமி ஐயரின் கோரிக்கைக்கு இணங்க சிவப்பிரகாசம் பிள்ளை சுருங்கச் சொல்லி மகிழ்ந்ததையும், அதாவது அந்த நூலில் பகவான் கூறியுள்ள கருத்து யாதெனில், மனமற்ற நித்திரையில் தினம் அனுபவிக்கும் தன் சுபாவமான அந்த சுகத்தை அடைய தன்னைத்தான் அறிதல் வேண்டும் என்கிறார். அதற்கு நான் யார் என்னும் ஞான விசாரமே முக்கிய சாதனம் என்றும், சப்த தாதுக்களால் ஆகிய ஸ்தூல தேகம் நானன்று, பஞ்ச விஷயங்களையும் தனித்தனியே அறிகின்ற ஞானேந்திரியங்களும் நானன்று, ஐந்து தொழில்களை செய்கின்ற கர்மேந்திரியங்களும் நானன்று, சுவாசாதி ஐந்தொழில்களையும் செய்கின்ற பிராணாதி பஞ்ச வாயுக்களும் நானன்று, மனமும் நானன்று, சர்வ விஷயங்களும் சர்வ தொழில்களும் அற்று விஷய வாசனைகளுடன் மாத்திரம் பொருந்தி இருக்கும் அஞ்ஞானமும் நானன்று, மேற்சொல்லிய யாவும் நானல்ல என்று முடிவு செய்த பின் தனித்து நிற்கும் அறிவே நான் என்கிறார். அறிவின் சொரூபம் சச்சிதானந்தம். நான் யார் என்னும் விசாரணையினாலே மனம் அடங்கும். நான் யார் என்னும் நினைவு மற்ற நினைவுகளையெல்லாம் அழித்து பிணம் சுடும் தடி போல் இறுதியில் தானும் அழியும். அப்போது ஆத்ம ஞானம் திகழும். இந்த ஞான விஷயங்களின் தொகுப்பு தான் நான் யார் நூல் என்று சிவப்பிரகாசம் பிள்ளை முடிக்கிறார். மேலே கூறப்பட்டுள்ள விஷயம் யாவும் ஞானம் சம்பந்தப்பட்டவை. படித்த உடனே அல்லது கேட்ட உடனே நம்மால் நிச்சயம் கிரகித்து கொள்ள முடியாது. தினந்தோறும் அந்த விஷயங்களை அசை போட்டு தியானிக்க வேண்டும். அப்போது தான் ஓரளவாவது புரியும் என்று நினைக்கிறேன். சரி, இந்த பகுதியில் மகனை சந்திக்க வந்த அன்னை எதிர்பாராத விதமாய் டைபாய்டு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதையும் ரமண மகரிஷி ஐயா இறைவனிடம் மனமுருகி தாய்க்காக மன்றாடியதையும் தான் பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
பகுதி நாற்பத்தி ஆறு. அன்னைக்கு அருளிய அண்ணல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்து கொண்டிருந்தது. முப்பத்து மூன்று வயதான பகவான் ரமணர் விருபாட்ச தேவர் குகையில் இருந்தவாறு தொடர்ந்து ஆன்மீக ஞானப் பேரொளியை எங்கும் பரப்பிக் கொண்டிருந்தார். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் அழகம்மா மீண்டும் மகனாரிடம் வந்தாள். காசி யாத்திரை செய்து திரும்புகையில் வந்தாள். அழகம்மாவின் இந்த இரண்டாவது வருகையில் அவளது மூன்றாவது குமாரன் நாகசுந்தரத்தின் மனைவி மங்களமும் உடன் வந்திருந்தாள். இருவரும் விருபாட்ச தேவர் குகையிலேயே இரவு தங்கினார்கள். மறுநாள் மகனை பார்த்த திருப்தியோடு அழகம்மா மங்களத்துடன் ஊருக்கு திரும்பிச் சென்றாள். மீண்டும் சில மாதங்கள் கழித்து இப்போது அழகம்மா மூன்றாவது முறையாக பகவானிடம் வந்து சென்றாள். அவள் இந்த முறை வந்து சென்றதில் பகவான் அன்னையிடம் கொண்ட இரக்கத்தை எண்ணியவாறு சேஷையா வழக்கமான மரத்தடியில் உட்கார்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்து பழனிசாமி அவர் அருகில் வந்து அமர்ந்தார். அதுவரை மனதிலிருந்த அந்த எண்ணம் வெளிப்பட சேஷையா பழனிசுவாமியிடம், பழனிசுவாமி, அன்னையின் காய்ச்சலை கண்டு பகவான் எத்தனை இரக்கம் கொண்டார் பார்த்தீர்களா என்றார். உடனே பழனிசுவாமி, இருக்காதா பின்னே, எப்பேற்பட்ட மகரிஷிகளும் பெற்ற தாய்க்கு ஒன்றென்றால் மனம் இறங்கித்தானே போயிருக்கிறார்கள். பகவானின் விஷயத்தில் மட்டும் விதிவிலக்கா என்ன என்றார். நீங்கள் சொல்வது சரிதான் பழனிசுவாமி. திருப்பதி போய்விட்டு ஊருக்கு திரும்புகையில் பிள்ளையை பார்த்து சில நாட்கள் தங்கி போகலாமே என்றுதான் வந்தார் அன்னையார். கடைசியில் இப்படி ஆகும் என்று அவரும் தான் நினைத்திருப்பாரா? நினைத்திருக்க மாட்டார் சேஷையா. காலக்கிரகம் வாட்டி விட்டது. வந்த இடத்தில் டைபாய்டு காய்ச்சல் கண்டு படுத்துவிட்டார். பெற்ற தாயை பகவான் எத்தனை பொறுமையுடனும் அக்கறையுடனும் கவனித்துக் கொண்டார் பார்த்தீர்களா? அது மட்டுமா, தாயின் உடல்நிலை மோசமாகி கவலைக்கிடமான போது தாய்க்காக பகவான் அப்பன் அருணாசலேசனை மனமுருகி பிரார்த்தித்து தீந்தமிழ் பாக்கள் பாடினாரே. ஞான மகனின் வேண்டுகோளுக்கு தெய்வத்தந்தை செவிசாய்த்தார். அன்னையின் உடல்நிலையும் தேறியது. மகனிடம் சொல்லிக்கொண்டு நல்லபடியாக ஊருக்கு போய்விட்டார். மகரிஷிக்கு எப்படியோ அந்த மட்டில் விசாரம் தீர்ந்ததில் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையா? ஆமாம் ஆமாம் பழனிசுவாமி, தாய்க்காக பகவான் அருணாசலேசனை துதித்து பாடிய அந்த உள்ளமுருகும் அருந்தமிழ் வெண்பாக்களை பாடுங்களேன், கேட்போம் என்றார் சேஷையா. பழனிசுவாமி, அதற்கென்ன, பாடுகிறேன் கேளுங்கள் என்றவர் இனிய குரலில் மனமுருக பாடினார்.
அலையாய் வருபிறவி அத்தனையும் மாற்ற மலையாய் எழுந்த மருந்தே தலைவா நின் தாழ்கதியாய் வாழும் என் தாய் தாபம் மாற்றியே ஆள்வதுவும் உன் கடனேயாம். காலா காலா உன் கமலம் பதச்சார்ந்த பாலன் எனையேன்றாள் பால் அந்த காலன்தான் வாரா வகை உன் கால் வாரிசமே காட்டுவாய் ஆராயிர் காலனுமே யார். ஞானாங்கியாய் ஓங்கு நல் அருண ஓங்கலே ஞானாங்கியால் அன்னை நல்லுடலை ஞானாங்கம் ஆகச் செய்து உன் பதத்தில் ஐக்கியமாக்கிக் கொள்வாய். சாகத் தீ மூட்டுவதேன் சாற்று. மாயா மயக்கமதை மாற்றுரண மாமலையென தாயார் மயக்கமகற்ற தாமதமேன். தாயாகி தனையடைந்தார் வினையின் கருத்தான் வாருலகில் உனையலால் உண்டோ உரை. பழனிசுவாமி பாடி முடித்த போது மனமுருகி போயிருந்த சேஷையா எத்தனை மெய்யான வேண்டுதல் என்று பழனிசுவாமி கண்மூடி ஒரு கணம் அந்த உருக்கத்தில் லயித்தார். அடுத்த பகுதியில் உலகிற்கு உதவி செய்திட நினைக்கும் ஒரு ஆங்கிலேயருக்கு அவர் புரிந்து கொள்ளும் வண்ணம் ஒரு அருள் உரை நிகழ்த்துவதைத்தான் பார்க்கப் போகிறோம். என்ன சொல்லியிருப்பார்? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.